வணக்கம். GMK novels channel நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். எழுத்தாளர் கௌரி முத்துகிருஷ்ணனின் என் நிலா வந்ததே, அத்தியாயம் 11. நிலா பரிமாற முகில் முதல்வாய் சாப்பிட்டு புருவம் உயர்த்தி அவனின் பாராட்டை தெரிவிக்க வில்லியம் தட்டிலும் வைத்தவள் இருவருக்கும் பரிமாற ஆரம்பித்திருந்தாள். இருவரும் சாப்பிட ஆரம்பிக்க அங்கே கலையும் வந்து சேர்ந்தாள். கலைக்கும் நிலா பரிமாற, நீங்களும் சாப்பிடுங்க அண்ணி, நமக்கு நாமே பரிமாறிப்போம். கலை, இதுவரை நான் யாருக்கும் பரிமாறினதில்லை, முதல் முறை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, எனக்கு ஆசையா இருக்கு, நீங்க சாப்பிடுங்க, நான் பரிமாறி கொடுக்குறேன். நிலா பதில் சொல்ல, இந்த அனாதைகளுக்கும் சாப்பாடு பரிமாற ஒருத்திய கடவுள் அனுப்பிட்டாரு. முகில் கூற நிலா வலிக்காத அவன் கைகளில் அடித்திருந்தாள். பேசாம சாப்பிடுங்க 3 பேரும். நிலா மூவரையும் பொய்யாக முறைக்க விபி கலை இருவரும் எதையும் பேசாது உணவை உண்டனர். அண்ணா, உங்க சமையலை பத்தி நீங்க சொல்லும்போது பெருமைக்கு சொல்றீங்கன்னு நினைச்சிருக்கேன். உண்மையாவே உங்க சமையல் நல்லா இருக்கு. கலை மகிழ்வாக கூற, உங்க அண்ணி தான் எல்லாமே செய்தா, தயாரிப்புக்கு உதவி மட்டும்தான் நான் செய்தேன். நீங்க சொல்லி தந்து தானே நான் செய்தேன். நிலா கேட்க, ஆனா உன் உழைப்பும் இருக்குல்ல. சரி சரி, 2 பேரும் அருமையா சமைச்சிருக்கீங்க, போதுமா? கலை கிண்டலாக சொல்லியிருந்தாள். முகிலு, உன்கிட்ட இன்னும் எவ்வளோ காசு இருக்கு? விபி கேட்க முகில் அவனை வீட்டின் வெளியே தனியாக அழைத்து சென்றிருந்தான். ஓ, பைக் வாங்கி தந்ததுக்கு விசாரணையா? முகில் கேட்க, ஏது காசு அதை சொல்லுடா. விபி குரல் உயர்த்த முகில் முகம் சுருங்கியிருந்தான். 6 மாசம் முன்னாடி ஒரு பெரிய வீட்டுக்கு ஒயரிங் கான்ட்ராக்ட் செய்தேன்ல, அதில் வந்த லாபம். அந்த அப்பார்ட்மெண்ட் வீட்டுக்கா? சரி, எவ்வளோ வந்துச்சு? ஆமாம், அதில் தான் 4 லட்சம் வந்துச்சு. கவின் கதிர் 2 பேருக்கும் சேர்த்து 50,000 கொடுத்துட்டேன். மீதி காசுல உங்கள் கல்யாணத்துக்கு ஏதாவது செய்யணும்னு 2 லட்சம் எடுத்து வச்சுருந்தேன், அதைத்தான் செலவு செய்தேன். உன் கையில் இப்போ எவ்வளோ காசு இருக்கு? அக்கௌண்ட்டில் 20,000 இருக்கு, கையில் 1000 இருக்கும். ஏண்டா காய்ச்சல் வந்து சரியாக தூங்காமல் தின்னாமல் வேலை பார்த்து சம்பாதிச்சு உன் கையில் ஒன்றும் வச்சுக்காம? வில்லியம் அவனின் அதிருப்தியை வெளிப்படுத்த, ஏன் நான் செய்யக்கூடாதா? எனக்கு இருக்கிற குடும்பம் நீங்கள் 3 பேரும் தானே. அண்ணனா கலைக்கும் நண்பனா உனக்கும் செய்தேன். இப்போ நான் உனக்கு மச்சான் முறை தெரிஞ்சுக்க. முகிலு, இப்போ உனக்கும் ஒருத்தி வந்தாச்சு. இப்படி கையில காசு இல்லாமல் உட்காந்துட்டு நிலா எதுவும் கேட்டா என்ன செய்யறதா என்ன? விபி கோபமாக கேட்க, நான் பார்த்துக்கிறேன் விபி. 3 மாசம் முன்னாடி கல்யாண ஏற்பாட்டுக்கு செலவு செய்து அது நடக்காம போய் இப்போ அதே போல செலவு வரவும் கொஞ்சம் சேமிப்பு குறைஞ்சு போயிடுச்சு. இனி இப்படி தவறாது. மறுபடியும் நைட்டு வேலை பார்க்க போ, சரியா? அறிவு இருக்காடா? வீட்டில் அந்த பிள்ளைய தனியாக விட்டுட்டு வேலைக்கு போவியா?
நைட் ஷிஃப்ட் போட்டா போய்தானே ஆகணும்? முகில் கேட்க, அது மாசத்துல ஒரு முறை, ஒரு வாரம் மட்டும் அப்படி வரும். நீ பார்க்கிற கான்ட்ராக்ட் வேலைக்கு ராத்திரி முழுக்க வீட்டுக்கு வராம காலையில வந்ததும் ஹோட்டல் ஓடினா சரி வருமா? வாங்குற சம்பளம், விற்கிற விலைவாசி, உன் சேமிப்பு, இதெல்லாம் என்னன்னு யோசி. ஏன் விபி இப்போ இத்தனை கோவம்? கஷ்டமா இருக்குடா, இப்படி பேசாத. நீ எங்களுக்கு பாசத்துல செய்திருக்க. நிலா ஒரு நாள் உன் வரவு செலவு பத்தி கேட்டு எங்களுக்கு அள்ளி கொடுத்தது தெரிஞ்சு எதுவும் சங்கடம் வந்தா என்ன செய்யறது? எனக்கு உயிருள்ள வர உன் நட்பு வேணும் முகிலு. எதை செய்தாலும் யோசி. லேசா சங்கடம் வந்தாலும் நம்ம நெருக்கம் போயிடும். காசால தொலைஞ்சா நட்பும் உறவும் ஏராளம். அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது. நிலா அப்படியெல்லாம் நினைக்கிற பொண்ணு இல்லை விபி. முகில் விளக்கம் தர, நான் நிலா அப்படின்னு சொல்லலை, எந்த சங்கடமும் நமக்குள்ள வர வேண்டாம்னு சொல்றேன், புரியுதா? புரியுது முகில் சொல்லவும் வில்லியம் வீட்டின் உள்ளே வந்திருந்தான். கலை அவளின் இல்லத்திற்கு சென்றிருக்க நிலா அவர்களின் தட்டுக்களை கழுவி வைத்து கொண்டிருந்தாள். கலை வீட்டுக்கு போயிட்டாளா நிலா? ஆமா அண்ணா. நிலாவின் குரல் ஒலி குறைந்து ஒலிக்க வில்லியம் இருவரிடமும் விடைபெற நிலா அவன் கையில் கேசரியை கொடுத்துவிட்டு அறைக்குள் நுழைந்திருந்தாள். வில்லியம் அவன் வீட்டின் உள்ளே நுழையும் வரை பார்த்திருந்தவன் கதவை கூட அடைக்காது படுக்கை அறைக்குள் வந்தான். அழுதியா நிலா? கலை வீட்டில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டா. அவ வெளியே போகவும் தான் கேசரி கொடுக்கணும்னு ஞாபகம் வந்தது. அதை கொடுக்க வெளியில வந்தப்போதான் வில்லியம் அண்ணா நான் உங்க நட்பையும் உறவையும் கெடுத்துருவேன்னு அவங்களுக்கு தோணுது போல. நான் அவரை உண்மையாவே அண்ணாவா தான் பார்க்கிறேன். கலைய உங்க தங்கையா என் அண்ணியா தான் பார்க்கிறேன். நான் இதை அவங்களுக்கு எப்படிப்பா புரிய வைக்கிறது? நிலா கேட்டுவிட்டு அழ, சாரி அண்ணி, விபி அப்படி கேட்கல, அவன் அப்படி நினைக்கிற ஆளும் இல்லை. கலை கணவனுக்காக பேச வர முகில் கலை கையை பிடித்து அவள் பேசுவதை தடுத்திருந்தான். என்ன கலை, இப்போதான் வில்லியம் போனா? முகில் கேட்க, இந்த ஸ்வீட் பாக்ஸை கொடுக்க வந்தேன் அண்ணா. சாரி அண்ணி, நான் வரேன், குட் நைட். கலை சொல்லிவிட்டு கிளம்ப முகில் பெருமூச்சு விட்டு வீட்டின் கதவை அடைக்காத அவனின் மடத்தனத்தை நொந்து கொண்டு கதவை அடைத்துவிட்டு படுக்கை அறைக்கு வந்தான். நிலா இன்னும் அழுது கொண்டிருக்க இருவரின் இடையில் நடந்த பேச்சுவார்த்தைகளை பற்றி சொன்னவன் வில்லியமின் எண்ணத்தை விளக்கியிருந்தான். உன்னை அவனும் சொந்த தங்கையா தான் பார்க்கிறான். உன் வீட்டில இருந்து யார் வந்தாலும் என் தங்கச்சி அங்க அனுப்பக்கூடாதுன்னு கோபப்பட்ட ஆளு நிலா அவன். அவன் சொல்றதும் சரிதானே. நீ பக்குவமான பொண்ணுன்னு நினைச்சேன், இப்படி பாதியில கேட்டு வந்து அழறதுதான் உன் பக்குவமா? வில்லியம் பயம் சரின்னு சொல்ற மாதிரி இருக்கு உன் நடவடிக்கை. காலையில கலை கிட்ட சத்தியம் செய்தது மறந்துருச்சு போல.
முகிலின் வார்த்தைகளில் கேள்வியில் அவனின் கோபம் தெரிய நிலா அமைதியாய் படுத்துக்கொண்டாள். முகிலும் இரவு உடை மாற்றிவிட்டு அவள் அருகில் படுத்திருந்தான். தூக்கம் வராது கண்ணை அலையவிட்டவனுக்கு கலை கொடுத்த இனிப்பு பெட்டி படுக்கையறையின் வாசலில் இருக்க அதை எடுத்துச் சென்றவன் அதை அப்படியே வைக்காது தண்ணீர் நிறைத்த தட்டினுள்ளே வைப்போம் என்று நினைத்து தட்டை எடுத்து அதில் பாதி வரை நீர் நிறைத்து அந்த பெட்டியை தட்டில் வைத்துவிட்டு சமையல் அறை விளக்கை அணைக்கச் சென்றவன் நின்று பாத்திரம் கழுவும் இடத்தில் இருக்கும் தட்டுக்களை பார்த்தான். கலை, வில்லியம், முகில் என மூவருண்ட தட்டுக்கள் கழுவி வைத்திருக்க அதிலிருந்து தான் ஒரு தட்டை எடுத்து அதில் இனிப்பை வைத்திருந்தான். பாத்திரம் வைக்கும் ஷெல்ஃப் உள்ளே ஒரு தட்டு பயன்படுத்தாது இருக்க முகிலுக்கு இன்னும் கோபம் அதிகரித்து இருந்தது. வேகமாய் அறைக்குள் வந்தவன் அவள் பெயரை அறையே அதிர அழைத்திருந்தான். நிலா பயந்து எழுந்து அமர, சாப்பிட்டியா இல்லையா? இல்ல. ஏன் நேரத்துக்கு சாப்பிட தெரியாதா உனக்கு? இல்லைங்க, அது. நிலா எதையோ சொல்ல வர முகில் கை நீட்டி நிறுத்தும்படி கூறியிருந்தான். எதையும் சரியா கேட்காம தேவையில்லாம அழுதது நீ, தப்பு உன்னோடது. தப்பு செய்தா நான் பேசதான் செய்வேன். அதுக்கு அழுதுட்டு சோறு திங்காம இருந்தாலோ இல்லை மூஞ்சியை தூக்கி வச்சா உன்கிட்ட கெஞ்சிக்கிட்டு உன் தப்பை கேட்காம சோறு ஊட்டி உன்னை சமாதானம் செய்வேனெல்லாம் நினச்சிட்டு இருக்காத. திட்டுறது மட்டும் இல்லை, ரெண்டு கணத்துலையும் விழும். எழுந்து போ, மரியாதையா சாப்பிட்டு வந்து படு. போ. முகில் பேசியது கேட்டு நிலா அழுகையை வாய் மூடி அடக்கியிருந்தாள். அவன் போ என்று சொன்னதும் வேகமாய் கட்டிலை விட்டு இறங்கி சமையல் தடுப்புக்கு சென்றிருந்தாள். அவசரமாக அவளுக்கு அவளே பரிமாறி அங்கேயே அமர்ந்து உண்ணத் தொடங்கியிருந்தாள். முகில் அவள் உண்பதை பார்த்துவிட்டு மீண்டும் படுக்கை அறைக்கு வந்தவன் தலையணை ஒன்றை எடுத்து வந்து ஹாலில் போட்டு படுத்திருந்தான். நிலா உண்டு தட்டை கழுவி வைத்துவிட்டு அவன் அருகில் வந்து நிற்க முகில் முகம் திருப்பிக் கொண்டான். 10 நிமிடம் நின்று பார்த்துவிட்டு அறைக்குள் சென்றவளுக்கு அழுகை அழுகையாக வந்தது. வாய்மூடி அவள் அழும் சத்தம் அவனுக்கு கேட்காத மாதிரி பார்த்து கொண்டாள். மதியமும் மாலையும் இருந்த இதம் ஏனோ இப்போது தொலைந்து போயிருந்தது. வார்த்தையில் சொல்ல முடியாத இறுக்கம் சூழ்ந்து கொள்ள நிலா எப்போது உறங்கினாள் என்று அவளே அறியவில்லை. தூக்கத்தின் இடையில் தண்ணீர் விழும் சத்தம் கேட்க மெல்ல கண் திறக்க முயற்சி செய்தாள். இரவு அழுதது, போதிய தூக்கம் இல்லாதது என அவளுக்கு தலைவலிக்க முகம் சுருக்கி எழுந்து அமர்ந்தாள். அத்தியாயம் 11 நிறைவு பெற்றது. நிலா எதிர்கொள்ளும் முகிலின் கோபம் என்னாகும்? நாளை பார்க்கலாம். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.